என்றால் பூஷன்ஜி ஜோதிடம் தானே பூஷன்ஜி ஜோதிடத்தில்.
வணக்கம் நேயர்களே, பூஷண்ஜி பழனியப்பன் ASTRO சேனல் நேயர்களுக்கு வணக்கம். நம்ம ஏற்கனவே எண் கணிதத்தை பற்றி, அதாவது எண்களை பற்றி சில விவரங்களை ஏற்கனவே பதிவிட்டிருந்தோம். இதில் பிரமீன் நம்பர் சூட்சம் என்று சொன்னோம். அதுக்காக ஒரு புஸ்தகமும் எழுதணும், நான் வெளியிடலை. காரணம் என்னென்னா, அந்த புஸ்தகத்தை படிக்கிறவங்களில் ரொம்ப உள்ளார்ந்த அதீதமான புத்திசாலிகள் அதை தவறாக பயன்படுத்தலாம். தவறாகனா எப்படி தவறாக அப்படின்னா, அது ஒரு மாந்திரிக சாஸ்திரம் மாதிரி தான். எது பெயர் எழுத்துக்கள்ங்கிறது. உங்களுடைய நட்பு வட்டாரத்திலையோ இல்லை உங்களுக்கு பிடிக்காதவங்க பேரையோ நீங்கள் ஆழ் மனசில் தவறாக பதிய வைத்து பிரமீன் நம்பரை தவறாக பதிய வச்சிட்டோன்னா, பதிய வச்சு அவங்களோட பேரை நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தால் அதுவே ஒரு மந்திரம் தான். அவங்க ஆட்டோமேட்டிக்காக டவுன் ஆவாங்க. அப்படின்னா யாரை வேணாலும் அழிச்சிடலாமே சார் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். யாருக்கு அந்த அழிய வேண்டும் என்ற கர்ம விதி இருக்கோ அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு விஷயங்கள் செய்யப்படுது. செய்வினைங்கிறத அதான் சொல்லலாம். செய்வினை உண்மையாக பொய்யாங்கிறதுக்கு பல விவரங்கள் நம்ம கொடுத்துட்டோம். அதில் உண்மை வந்து கொஞ்சம் இருக்குது, நிறைய அதீதமான பொய்கள் இருக்குதுன்னு நம்ம சொல்லிட்டோம் ஏற்கனவே, பல முறை சொல்லியாச்சு. அதனால் அந்த புஸ்தகத்தை வெளியிடுறதுக்காக இறை உத்தரவு இல்லாதனால வெளியிடல. அதில் அவ்வளோ நுணுக்கங்கள் இருக்குது. பெயருங்கிறது ஒரு பெயரை வந்து மாற்றி அமைப்பது ஒன்றும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் செய்யக்கூடிய விவரம் விஷயம் இல்லை. குறைஞ்சது ரெண்டு மூணு மணி நேரம் டைம் எடுக்கணும். ஜாதகத்தை வச்சு மேட்ச் பண்ணி ஏதாவது ஒரு திசைக்கு முரண்பாடு இல்லாமல் இருக்கான்னு ஒரு அறுபது அறுபத்தி நாலு குறைஞ்சது அறுபத்தஞ்சி வயசு வரலும் பண்ணணுங்க. ஒரே ஒரு நிகழ்ச்சி சொல்கிறேன். ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டு பதிமூணில் ஒரு அறுபத்தேழு அறுபத்தெட்டு வயதுக்கு மேலே உள்ள பெரியவர் வந்து என்னுடைய பேரை மாற்றி கொடுங்கன்னு கேட்டார். அவர் எதில் கண்டுபிடிச்சார், என்ன பண்ணான்னு தெரியல, ஏதோ ஒரு விஷயத்தில் முழு நம்பிக்கையோடு வந்தார். அப்போ அவருடைய நண்பர் சொல்லியிருக்காரு, அறுபத்தெட்டு வயசுக்கு மேலே பேரை மாற்றி என்னையா பண்ண போகிற அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு. அவர் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை பார்த்துட்டு சாதாரணமாக இருந்தவர். எனக்கே தயக்கமாக இருந்தது, அறுபத்தெட்டு வயசில் போய் பேரை மாற்றி என்ன பண்ண போகிறாரு அப்படின்ட்டு. ஆனால் நம்ம தப்பு பண்ணுறோம். நூற்று நூறு வயசுலலாம் வெளிநாட்டில் ரொம்ப என்ஜாய்ஃபுல்லாக ரொம்ப வந்து மகிழ்ச்சி ஆனந்தமாக இருக்கக்கூடிய விஷயங்களெல்லாம் நம்ம இப்போ வந்து மீடியாவில் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். அவங்க எதை பற்றியுமே கவலைப்படுறதில்ல, அது மாதிரியெல்லாம் இருக்கிறாங்க. ஸோ அறுபத்தெட்டு வயசுங்கிறதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. எழுபத்தஞ்சி வயசில் கார் ஓட்டிக்கிட்டு நானூறு கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுறவங்க இப்போ இருக்காங்க. அப்போ அவருக்கு பேரை மாற்றி கொடுத்தா அவர் விடாமல் ரொம்ப சின்சியராக நம்பிக்கையோடு எழுதிட்டே இருந்தாருங்க. அவருடைய வாழ்க்கையில் பெரிய எதிர்பார்ப்பெல்லாம் அவருக்கு இல்லை, ஆரோக்கியமாக மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். அவர் எதிர்பாராத விதமாக பார்த்திங்கன்னா, அவருக்கு இனி வராது அப்படின்னு நினச்ச ஒரு சொத்து விற்று பணம் வந்தது. சொத்தோடைய பிரச்சனை தீர்ந்து பணம் வந்தது. அடுத்தது அவங்க முன்னோர்கள் யாரோ பர்மாவில் இருந்தவங்க இவங்களுக்கு எழுதி வச்ச சில சொத்துக்களை தேடி கண்டுபிடிச்சி ஒரு லாயர் மூலமாக அவருக்கு ஒரு பெரிய தொகை வந்து பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்து எல்லாமே குடும்பம் நல்லா செட்டில் ஆனதாக அவருடைய வாயாலே வந்து சொன்னார். இது வந்து பெருமைக்காகவோ விளம்பரத்துக்காகவோ உள்ள விஷயம் இல்லை. இந்த எண்கள் அந்தளவுக்கு வேலை செய்யுது எண் கணிதம் அப்படிங்கிறதுக்காக சொல்ல வரேன். இப்போ நீங்கள் ஒரு தொகை எழுதுறீங்க, அது எண்கள். தேதி போடுறீங்க, ஆங்கில தேதிகள் போட்டு எழுதுறீங்கல்ல. நீங்கள் செக்கில் எழுதும்போது தமிழ் தேதி போட்டால் பேங்க்கில் பாஸ் பண்ணுவாங்களா? செக்கை பாஸ் பண்ண மாட்டாங்க. இந்த ஆங்கில தேதிகள் தான் நீங்கள் கம்ப்யூட்டர் எண்களில் ஃபுல்லாக கம்ப்யூட்டரில் வந்து தமிழ் தேதியை போட்டால் அது வேலை செய்யுமா? செய்யாது. ஆங்கில தேதிகளை தான் முழுக்க முழுக்க பயன்படுத்துகிறோங்க. ஒரு ஜாதகத்தில் வந்து சில சேர்க்கை கிரகங்கள், சில கிரகங்கள் பலகீனமாக இருக்கும்போது பேரில் அந்த வந்து பெயரை மாற்றும்போது அந்த கிரகங்களுடைய பலத்தை கூட்டும் விதத்தில் பிரமிட் நம்பரையோ சூட்சம் எண்ணையோ அமைச்சிட்டோன்னா அவங்களுடைய வாழ்க்கையில் மாற்றம் உண்டாகுது. சரி, யார் இதை செய்கிறா அப்படின்னா யாருக்கு அந்த தலையெழுத்து இருக்கோ, நீங்கள் வந்து உண்மையான சுவடிகள் படிக்கக்கூடியவங்க, சிலருக்கு நிறைய பேருக்கு சுவடிகள் இருக்காங்க, திருப்பி அனுப்பிச்சிடுவாங்க. ஓலை சுவடி படிக்கிறாங்க இல்லையா, அந்த ஓலை சுவடி படிக்கும்போது அதிலே வரும் பெயர் மாற்றி அழைக்கப்படுவார், அதில் வரும் தன்னோட இருபத்தைந்தாவது வயதுக்கு பின்னாடி பெயர் மாற்றி அழைக்கப்படுவார்னு வரும். நீங்கள் நிறைய பேரோட லைஃப்பில் பார்த்துக்கலாம், ஊர் பேர் சேர்ந்தோன்னு உங்கள் வாழ்க்கையே மாறி இருக்கும். நிறைய உதாரணங்கள் இந்த மாதிரி எக்கச்சக்க உதாரணங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம். அதெல்லாம் கேட்குறதுக்கு அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காதுங்க. சாதாரணமாக எண்களுடைய தன்மை என்ன அப்படின்னா உங்களை தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அது உங்கள் பின்னாடி நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் நடந்த விஷயங்களை எல்லாம் கோர்த்து பாருங்களேன். ஒரே ஒரு உதாரணம் சொல்கிறேன் பாருங்கள். இந்த நாலாம் தேதி பிறந்தவர்கள் பெரும்பாலும் முக்கியமான விஷயங்கள்லாம் எட்டாம் தேதியில் நடக்கும். பார்த்திங்கன்னா நிறைய விஷயங்கள் எட்டாம் தேதியிலே நடந்துக்கிட்டு இருக்கும் உங்கள் வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா. அதே மாதிரி இந்த இரண்டாம் தேதி பிறந்தவர்களுக்கு மிக முக்கியமான விஷயங்கள்லாம் ரெண்டில் நடக்கும், இல்லைன்னா ஏழுலே நடக்கும். பார்த்திங்கன்னா ஏழாம் தேதி இல்லைன்னா பதினாறாம் தேதி இருபத்தஞ்சாம் தேதி தொடர்புகளுக்குள்ளே வரும். ஒரு எண்ணுக்குள்ளே ஒரு எண்ணுக்கு நிறைய தொடர்பு இருக்குங்க, வந்துக்கிட்டே இருக்கும். இந்த மூணாம் தேதி பிறந்தவர்களுக்கு ஆறாம் தேதி வந்து சொல்லுவாங்க குருவுக்கு சுக்கிரன் பகைன்னு. அப்படி பகையாக இருந்தால் மீனத்தில் எதுக்காக சுக்கிரன் குரு வீட்டில் உச்சமாகிறார்? அங்கே ஒரு விஷயத்தை உணர்த்துதுங்க. குரு எண்களில் பிறந்தவங்க நிறைய தொழில்களில் மூணாம் எண்ணு பன்னெண்டாம் எண்ணெலாம் மிகப்பெரிய தொழில்கள் செய்யும்போது அதில் ஏதாவது ஒரு டீவியேஷன் இருந்தால் கூட அவங்க தோற்று போயிடுவாங்க. அப்போ அவங்க சுக்கிரனில் பேரை கொண்டு வந்தாங்கன்னா அவங்க பெருசாக ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது மாதிரி நிறைய நுணுக்கமான விஷயங்கள் எக்கச்சக்கமாக இருக்குங்க.
இப்போ ஒன்றாந்தேதியோட தன்மை வேறு, பத்தாந்தேதியோட தன்மை வேறு, பத்தொம்போதாந்தேதியோட தன்மை வேறு. பத்தொம்போதுங்கிற என்ன? சூரியன் செவ்வாய். சூரியன் செவ்வாய் வந்து காம்பினேஷன். சூரியன் செவ்வாய் காம்பினேஷன் ஜாதகத்தில் இருந்தால் நம்ம பயப்படுறோம், ஆபத்து, திருமண வாழ்க்கையில் ஆபத்து அப்படின்லாம் நம்ம சொல்கிறோம்ல. இது ஜோதிட ரீதியாக பார்த்துட்டு வரும்போது இந்த ஆபத்துன்னு சொல்கிறோம். ஆனால் பத்தொம்போதாம் தேதி இந்த சூரியன் செவ்வாய் சேரக்கூடியவங்க கண்டிப்பாக ஒரு பாப்புலாரிட்டி அவங்க ஜாதகத்தில் இருக்கும். அவங்க ஒரு பாப்புலராக இருப்பாங்க. சூரியன் செவ்வாய் சேர்ந்தவங்க அவங்க பல லட்சம் பேருக்கு தெரிஞ்சவங்களாக தான் இருப்பாங்க. ஆனால் என்ன நட்சத்திரத்தில் சேருங்கிறது ரொம்ப முக்கியம். அது வேறு விஷயம். அப்படி போனால் ஜாதகத்துக்குள்ளே போயிட்டே இருக்க வேண்டியது இருக்கும். ஆனால் அவங்களுடைய திருமண வாழ்க்கை அவ்வளோ சிறப்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கும். அடுத்து இந்த பத்தொம்போது விட்டிங்கன்னா இருபத்தி எட்டு. இந்த இருபத்தி எட்டு எப்படின்னா அவங்க லைஃப் எப்பயுமே பார்த்திங்கன்னா சந்திரனும் சனியும், இதை வந்து ஜாதகத்தில் புனப்பு யோகம்னு சொல்லுவாங்க. இருபத்தெட்டாம் தேதி பிறந்தவங்களாம் பார்த்திங்கன்னா மீண்டும் மீண்டும் வாழ்க்கையை தொடங்க வேண்டியது இருக்குங்க. இப்படியே கிராஃப் மாதிரி ஏறிக்கிட்டே இருப்பாங்க, திருப்பி ஃபுல் டவுன், திரும்ப ஏறிக்கிட்டே இருப்பாங்க, திரும்ப டவுன், ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிக்கிறாங்க, திரும்ப ஏறுவாங்க, திரும்ப டவுன். இந்த மாதிரி அவங்க வாழ்க்கையில் வந்து ஒரு பத்து பதினஞ்சு முறை ஏறி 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 இறங்கியிருப்பாங்க. இருபத்தி எட்டாம் தேதி பிறந்தவங்க இந்த கடைசி நேரத்தில் தடைபடுது அப்படின்னா அது இருபத்தெட்டாம் தேதி பிறந்தவங்களாக இருப்பாங்க பார்த்திங்கன்னா யூஸ்வலாக. இது போல் பல விஷயங்கள் இதை பற்றி பேசிக்கிட்டே இருக்கலாம், மணிக்கணக்காக பேசிக்கிட்டே இருக்கலாம். சரி, இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம் என் என் ஃப்யூச்சரில் அப்படின்னா, இந்த ஒன்றாம் தேதி, பத்தாம் தேதி, பத்தொம்பதாம் தேதி, இருபத்தி எட்டாம் தேதி உள்ள தன்மைகள் என்ன அப்படிங்கிறத அப்பப்போ நம்ம விளக்குவோம். ஒவ்வொரு எண்களுக்கான தன்மைகள் அவங்க எப்படி நடந்தால் பல விஷயங்களை வந்து சக்ஸஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத பற்றி நம்ம விளக்கமெல்லாம் சொல்லுவோம். கண்டிப்பாக பொதுவாக நீங்கள் பயன்படுத்தக்கூடிய காமனான பயன் தரக்கூடிய எண் ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன், அப்புறம் வந்து புதன், குரு இதெல்லாம் நல்லா இருந்தால் தான் அவங்க அத்தனை விஷயங்களையும் அனுபவிக்க முடியும். சுகமான வாழ்க்கை, வாகனங்கள், வீடு, கடன் இல்லாத வாழ்க்கை எல்லாமே அனுபவிக்க முடியுங்க. இதை வந்து நீங்கள் ஜாதகத்தில் போய்ட்டு ஐயா குரு பகவானே கொஞ்சம் தள்ளி உட்காந்துக்க, ஐயா சுக்கிர பகவானே இப்படி வந்துட்டே எனக்கு நல்லா இருக்குமே அப்படின்னு கேட்க முடியாது, மாற்ற முடியாது. அது பிறந்த போது இருந்த கிரகங்கள். ஆனால் நம்ம எண்களை மாற்றி பயன்படுத்தலாம். பிறந்த தேதியையும் மாற்ற முடியாது. ஆனால் பெயர்களை மாற்றம் செய்வதும் எண்களை பயன்படுத்துகிறதும் நிறைய வெற்றிகளை குவிக்கிறதுக்கு ஏதுவாக இருக்கும். இந்த எண்கள் அந்தளவுக்கு வந்து கண்டிப்பாக பயன் தருது. இன்றைக்கி லாட்ரி சீட் எடுத்துக்கோங்க, அதில் எண்கள் தான் இருக்கும். ஒன்றே கேட்காதீங்க எந்த நம்பரில் வாங்கினா விழுகும் அப்படின்ட்டு. அது கணக்கு வேறு. பல எண்ணங்கள் பலருடைய இதெல்லாம் வந்து அதுக்குள்ளே இருக்குது ஆக்சுவலாக. அதாவது இந்த மூமெண்ட்ஸ் எல்லாம் அதுக்குள்ளே இருக்குது, உள்ளுக்குள்ளே இருக்கிறதுனால இந்த எண்களில் வாங்கினா தான் அதிர்ஷ்டம் அப்படிலாம் கிடையாது. அதுலேயும் நிறைய சீக்ரெட்ஸ் எல்லாம் இருக்குது. அதுக்கு பிரமிட் நம்பர் போட்டு பார்த்தீங்கன்னா அது ஒரு ஆதாயமான நம்பரில், அவருக்கு ஆதாயமான நம்பரில் யாருக்கு விழுகுதோ அவருக்கு வந்திருக்கும். அந்த மாதிரி நம்ம ஒரு நூறு சீட்டை வச்சுக்கிட்டு பிரமிட் நம்பர் போட்டு பார்த்துட்டுலாம் இருக்க முடியாது. இதுக்கு முன்னாடி சில விஷயங்களை நிரூபிச்சிருக்கேன்.
அதை வந்து நான் பப்ளிக்காக சொல்லக்கூடாது, சொல்ல விரும்பலை நான். அது சரியாக வராது. அது வந்து உங்கள் ஆசையை தூண்டுற மாதிரியோ அதுக்கப்புறம் வந்து தவறான வழிகளில் போகிற மாதிரியோ ஆயிடக்கூடாது. ஏன்னா இந்த கலைகள் வந்து பல விதங்களுக்கு உபயோகப்படும். ஆக்சுவலாக சொல்லப்போனால் நம்ம வந்து இதோடைய பல விஷயங்களை பற்றி தொடர்ந்து நம்ம வந்து பல பதிவுகளில் நம்ம பார்ப்போம். நன்றி, வணக்கம்.
மந்திரங்கள் சொல்ல இனி.